வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். மகாபாரதம் பாகம் நான்கு. நான் இது வரைக்கும் மூன்று பாகங்களை வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். இந்த மூன்று பாகங்களுக்குமே நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. முதல் பாகத்துக்கு இதுவரை நூற்று பத்து வியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இரண்டாம் பாகத்துக்கு இதுவரைக்கும் முந்நூற்றி பத்து வியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. மூன்றாம் பாகத்திற்கு இதுவரை முந்நூற்று ஐம்பது வியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்க்குறேன். ஏன்டா அவங்கவுங்க மூணு லட்சம் நாலு லட்சம் வியூஸ்ன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வாங்கிட்டு அதையே வந்து பெருசாக வந்து கொண்டாடாமல் இருக்காங்க. நீ ஏடானா முந்நூறு நானூறுக்கே வந்து பெருமைப்படுறேன்னு நினைக்கலாம். ஆமாங்க, என்னுடைய உழைப்புக்கு எனக்கு வந்து இந்த முந்நூறு வியூஸும் வந்து பெருசாக தெரியுது. ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோ நூறு வியூஸை வந்து தொடுறதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த முதல் பாகம்லாம் பார்த்தீங்கன்னா பத்துலேயே இருந்துச்சு, ரெண்டு நாளாக வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எட்டி வந்து இன்றைக்கி வந்து நூற்றி பத்து தொற்றுக்கு. இரண்டாவது வீடியோவும் மூன்றாவது வீடியோவும் பார்த்தீங்கன்னா நாற்பது சில்லற வியூஸ்லேயே வந்து இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி விடுச்சு. இன்றைக்கி வந்து முந்நூறுக்கு மேலே வந்து போயிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நான்காம் பாகத்தில் வந்து நான் வந்து யாரை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா முழுக்கவே கர்ணன் அப்படின்ற இவரை பற்றி தான் வந்து பேச போகிறேன். மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படின்னா கர்ணன் அப்படின்ற இவரை வந்து சொல்லலாம். கர்ணன் அவர்கள் எப்படி பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீகால் வந்து பார்த்தலாம். நம்ம வந்து முந்தைய வீடியோக்களில் சொல்லியிருந்தாலுமே இந்த வீடியோவில் மீண்டும் ஒரு ரீகால் வந்து பார்த்தலாம். குந்தி தேவி, நம்முடைய குந்தி தேவிக்கு ஒரு முனிவர் வந்து ஒரு வரம் வந்து கொடுக்குறாரு. என்ன வரம் அப்படின்னா, உனக்கு விருப்பப்பட்ட கடவுளிடம் நீ விருப்பப்பட்ட விஷயத்தை வந்து கேளு, அந்த கடவுள் வந்து நீ விருப்பப்பட்டதை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் வந்து கொடுத்துட்டு போயிடுவார். எப்படி இருக்கும்போது சின்ன வயசில் குந்தி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்படி வந்து பாபா படத்தில் ரஜினி அவர்கள் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு மந்திரத்தை வந்து யூஸ் பண்ணுவாரோ, பட்டத்தை வச்சு வந்து ஒரு மேஜிக் பண்ணுவாரோ, அந்த மாதிரி குந்தியும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை நோக்கி வந்து ஒரு வேண்டுதலை வந்து வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு குழந்தை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு புள்ள மாதிரி அவங்க வந்து பண்ண என்னாச்சு அப்படின்னா உடனே வந்து சூரிய பகவானும் கண் முன்னாடி தோன்றி ஒரு குழந்தையை பார்த்தீங்கன்னா நம்முடைய குந்திக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. இப்படி வந்து குந்திக்கிட்ட வந்து கொடுக்கும்போது குந்திக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே வந்து புரியல. அதே மாதிரி நம்முடைய சூரிய பகவான் அவர்கள் கர்ணன் அவர்களை வந்து குந்தி கையில் வந்து கொடுக்கும்போது அந்த கர்ணன் அவருடைய உடலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கவசம் வந்து இருந்தது. அந்த கவசம் எக்காலத்திலையும் அவர் உடலை விட்டு பிரியாது. அது இருக்கும் வரைக்கும் அவரை வந்து யாரையாலும் வீழ்த்த முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்முடைய சூரிய பகவான் அவர்கள் அந்த குழந்தையோடு சேர்த்து வந்து கொடுப்பாரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இவங்களுக்கு அந்த சின்ன வயசில் என்ன பண்ணுறது தெரியல. நம்மளுக்கு வந்து கல்யாணமே ஆகலை, நம்ம இந்த வயசில் வந்து ஒரு குழந்தையோடு இருந்தால் என்ன நம்மளை வந்து நாலு பேர் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மென மன விரக்தியில் அந்த குழந்தைய, அந்த கர்ணன் அப்படின்ற அந்த குட்டி குழந்தைய பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு தொட்டிக்குள்ளே வச்சு அப்படியே வந்து ஆற்றுல வந்து விட்டுருவாங்க. ஸோ அந்த குழந்தை தான் அப்படியே வந்து ஒரு தேரோட்டிக்கிட்ட வந்து போகுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அப்படியே மெல்ல மெல்ல வந்து நம்முடைய துரியோதனன் அவர்களோட வந்து நட்பாக வந்து பழகிறாரு. ஸோ அது வந்து வேற ஒரு பார்ட்டில் வந்து பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணன் அவருடைய பிறப்பாக வந்து இருக்குது. எல்லா இடங்கள்லையுமே கர்ணன் அவர்களை வந்து எப்படி வந்து ஒதுக்குறாங்க, ஒரு சபையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு போர்க்களமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு இடத்துக்கு கர்ணன் அவர்கள் போனாலுமே அவரை வந்து இந்த ஒரு விஷயம் சொல்லி தான் வந்து அவரை வந்து வெறுக்கிறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, நீ எந்த குலத்தை சேர்ந்தவன், நீ வந்து எந்த குலத்தை சேர்ந்தவன், உன்னுடைய ஜாதி என்ன அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நம்முடைய கர்ணன் அவர்களை பல இடங்களில் வந்து மட்டம் தாழ்த்தியிருக்காங்க. அந்த அந்த மட்டம் தாழ்த்தப்பட்ட அந்த விரக்தியின் அந்த ஒரு வீரத்தால் தான் அவர் வந்து பல இடங்களில் வந்து சீறி பாய்ந்து கடைசியில் துரியோதனன் கூட வந்து சேர்ந்து மிகப்பெரிய சாகசங்களை வந்து செய்தார். ஆனால் கடைசியில் வந்து அவருக்கு மரணம் கிடைச்சது அடுத்த விஷயம். ஆனால் அவர் செய்த அந்த விஷயங்கள், கர்ணன் அப்படின்னு சொன்னாலே கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். யார் வந்து கேட்டாலுமே கேட்டவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டார். அந்த அளவுக்கு மிகவும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் அப்படின்னா நம்முடைய கர்ணன் அவர்களை வந்து சொல்லலாம். கர்ணன் அவர்களை வந்து சரியாக வந்து பிறந்திருந்தார் அப்படின்னா, அதாவது குந்தியின் விளையாட்டுத்தனத்தில் பிறக்காமல் முறைப்படி வந்து எப்படி வந்து அர்ஜுனன் அவர்கள் வந்து பிறந்தாரோ ஸோ அதே போல் இவரும் வந்து பிறந்திருந்தால் இவர் வந்து கண்டிப்பாக பாண்டவர்களுக்கு துணை நின்றிருப்பார். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இடத்துல வந்து பல விஷயங்களும் நடந்து போச்சு. ஒரு வரம் வர அந்த வரத்தை அவங்க தவறாக பயன்படுத்த, அந்த வரத்தால் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணன் வேறொருத்தருடைய கைக்கு வந்து போக எத்தனையோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கர்ணனுடைய வாழ்க்கையில் வந்து நடந்து போச்சு. சரி வாங்க, நம்முடைய கர்ணன் அவர்கள் எப்படி வந்து இறந்தார் அப்படின்னா அது ஒரு கதை. அதற்கு முன்னாடி நம்முடைய கர்ணன் அவர்கள் மரண படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி பல சாபங்களை வந்து வாங்கியிருக்காரு. அந்த சாபத்தின் ஒரு உச்சகட்டமாக தான் நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து இறந்தார். என்ன ஆச்சு, என்ன சாபம் அப்படி வந்து வாங்கினார் அப்படின்னா, முதல் சாபம், நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து பிறக்கும்போதே உடலில் வந்து கவச குண்டலத்தோடு பிறந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காதில் பார்த்தீங்கன்னா குண்டுமணி இருக்கும், அதே மாதிரி உடம்புல பார்த்தீங்கன்னா கவசம் இருக்கும். அந்த கவசத்தோடு அந்த குழந்தை, அதாவது நம்முடைய சூரிய பகவான் அவர்கள் குந்திக்கிட்ட அந்த குழந்தையை கொடுக்கும்போதே என்ன சொல்லி கொடுப்பார் அப்படின்னா, இந்த கவசம் கர்ணன் அவருடைய உடலில் வந்து இருக்கும் வரைக்கும் அவருக்கு வந்து தோல்வியே கிடையாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய சூரிய பகவான் அவர்கள் சொல்லியே அந்த குழந்தையை பார்த்தீங்கன்னா நம்முடைய குந்திக்கிட்ட வந்து கொடுப்பாரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த விஷயம் நம்முடைய கிருஷ்ணர் அவர்களுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் வந்து ஒரு பிளான் போடுறாரு. இந்த மாதிரி இந்திரனை வந்து கூப்பிட்டு இந்திரன் கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீ நேராக கர்ணன் கிட்ட போகிற, கர்ணன் கிட்ட போயிட்டு கர்ணன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த கவசத்தை வந்து நீ வந்து வாங்கிட்டு வர, அதாவது நீ வந்து இந்திரனாக போகாமல் ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நபராக, ஒரு யாசகம் செய்யக்கூடிய ஒரு ஆளாக வந்து நீ வந்து கர்ணன் கிட்ட போ. கர்ணன் கிட்ட நீ எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டான், கண்டிப்பாக வந்து அவன் வந்து கொடுப்பான். நீ போயிட்டு அவனுடைய கவசத்தையும் அந்த குண்டலத்தையும் காதில் இருக்கக்கூடிய அந்த குண்டாமணியும் வந்து கேட்டு வாங்கினு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் வந்து சொல்லிடுறாரு. இப்படி இருக்கும்போது நம்முடைய இந்திரன் அவர்களும் வந்து போகிறாரு. இந்த விஷயம் நம்ம சூரிய பகவானுக்கும் வந்து தெரியுது. சூரிய பகவான் அவர்கள் வந்து எச்சரிக்கை பண்ணுறாரு நம்முடைய கர்ணன் அவர்களுக்கு, இந்த மாதிரி தான் இந்திரன் வந்து உங்கள்கிட்ட வந்து வரப்போகிறாரு, வந்து உங்கள்கிட்ட வந்து வரமாக வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கேட்க போகிறாரு, இதை வந்து தெரிஞ்சுக்க, நீ வந்து கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு அட்வைஸும் வந்து சொல்லி விட்டாரு. ஆனால் நம்முடைய கர்ணன் அவர்கள் அந்த இடத்துல ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன அப்படின்னா, என்னை தேடி இந்திரன் அவர்கள் வராரு அப்படின்னா கண்டிப்பாக அதை விட பாக்கியம் பண்ணவங்க வேறு யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அப்படி வந்து அவர் எங்கிட்ட இதை தான் வந்து கேட்குறாருன்னா நான் என் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். எங்கிட்ட யாசகம் தேடி வருவதற்கு நான் வந்து என் உயிரை கூட தர தரத்துக்கு தயாராக இருக்கேன். வெறும் இந்த உடல் கவசம் தானே நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பகவான்கிட்டயே சொல்லிட்டு அவர் வந்து போவார். அப்படி வந்து போகும்போது தான் அந்த இடத்துல இந்திரன் அவர்கள் வந்து அந்த பிச்சைக்காரன் ரூபத்தில் வந்து இந்த மாதிரி வந்து பிச்சை கேட்பார். உன் உடலில் இருக்கக்கூடிய அந்த கவசத்தையும் அந்த குண்டலத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் என்னை தேடி வந்தது நீங்கள் தான் எனக்கு தெரியும் இந்திரரே அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் பேரை சொன்ன உடனே தன்னுடைய சுயரூபத்துக்கு அந்த பிச்சைக்காரன் இந்திரனாக வந்து மாறி நிற்கிறான். ஸோ உடனே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்முடைய கர்ணன் அவர்கள், நீங்கள் கேட்டு நான் வந்து இல்லைன்னு சொல்ல போகிறதில்ல, நான் வந்து இப்போவே கழட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த கவசத்தை அவுத்து கொடுக்குறாரு. இதுதான் அவர் பண்ண முதல் தவறு. ஏன் அப்படின்னா அந்த ஒரு கவசம் அவருடைய உடலில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அர்ஜுனன் அவர்கள் இவர் வந்து கொன்றிருக்க மாட்டார். இந்த ஒரு கவசம் வந்து இல்லாததுனாலே தான் கடைசி நேரத்தில் அர்ஜுனன் அவர்கள் இவரை வந்து கொன்றாரு. அடுத்த ஒரு சாபம் அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து இதற்கு முன்னாடி அந்த பாகத்திலே வந்து சொல்லியிருந்தேன், பரசுராமர்கிட்ட தான் வந்து எல்லா வித்தைகளையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து கற்றுக்கினார். இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு நாள் பரசுராமர் அவர்கள் நம்முடைய கர்ணனுடைய மடியில் வந்து படுத்து தூங்கினுக்கிறாரு. அப்படி வந்து படுத்து தூங்கினுக்கும் போது என்னாச்சு அப்படின்னா ஒரு வண்டு வந்து காலில் வந்து கடிக்குது. கடித்து காலில் தொலையிட்டு அப்படியே வந்து மறு பக்கம் வந்து ஓட்டையிலே வந்து வெளியிலே வந்துடுது. இப்படி இருக்கும்போது ஒரே ரத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து ஓடுது. அந்த கர்ணனுடைய ரத்தம் ஓடிய ரத்தம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பரசுராமர் மேலே வந்து படுது. அந்த ரத்தம் பரசுராமர் மேலே பட்ட உடனே பரசுராமர் அவர்கள் வந்து எழுறாரு. எழுந்து பார்த்துட்டு, நீ வந்து அந்தணன் சொல்லிட்டு தான் எங்கிட்ட வந்து எல்லா வித்தைகளையும் வந்து கற்றுக்கினேன், ஆனால் நீ வந்து அந்தணன் கிடையாது, நீ வந்து ஒரு சத்திரியன், நீ சத்திரியனாக இருக்கிற தான் இந்த வலியை வந்து தாங்கிக்கின, இதே வந்து அந்தனாக இருந்தால் கண்டிப்பாக வந்து தாங்கியிருக்க மாட்டான், நீ வந்து எங்கிட்ட பொய் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கர்ணன் கிட்ட பரசுராமர் அவர்களும் வாக்குவாதம் பண்ண பரசுராமர் அவர்களுக்கு வந்து இன்னும் வந்து கோபம் முற்றி போயிடுது. அந்த இடத்துல வந்து ஒரு சாபம் வந்து கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, உனக்கு நான் கற்றுக் கொடுத்த அந்த பிரம்மாஸ்திரம் கடைசி நேரத்தில் மறந்து போகும். அதாவது தக்க சமயம் எவனோ ஒரு எதிரி வந்து அடிக்கிறான்றப்ப அந்த எதிரியை நீ வந்து பிரம்மாஸ்திரம் கொண்டு வந்து அடிக்கணும்னு பிளான் போட்டா அப்படின்னா அந்த இடத்துல அந்த பிரம்மாஸ்திரம் அந்த பிரம்மாஸ்திரம் ஆக்டிவ் பண்ணக்கூடிய அந்த மந்திரம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு போயிடுறாரு. இது இரண்டாவது சாபம். மூன்றாவது சாபம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து ஒரு நாள் வந்து தேர் ஓட்டின்னு போகிறாரு. அப்படி வந்து தேர் ஓட்டின்னு போகும்போது அந்த இடத்துல ஒரு பசு கன்று பார்த்தீங்கன்னா தேரில் வந்து விழுந்துருது. நம்ம கர்ணனாலையும் பார்த்தீங்கன்னா அந்த தேரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த கன்றின் மீது அந்த தேரை வந்து விட்டு வந்து ஏற்றிடுறாரு. இப்படி இருக்கும்போது அந்த கன்று இருக்குல்ல, ஸோ அந்த கன்றினுடைய உரிமையாளர் அதாவது மாட்டுக்காரர், அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக வந்து கர்ணன் கிட்ட வராரு. என்ன கர்ணா இப்படி வந்து பண்ணிட்டியே, இந்த ஒரு தேரை வந்து உன்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அநியாயமாக ஒரு குட்டி பசுவை குட்டி கன்றை வந்து நீ வந்து கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த மாட்டுக்காரர் வந்து மனம் அப்படி மனம் புலம்பி வந்து பேசுகிறாரு. மனம் புலம்பி பேசினவர் ஒரு சாபத்தையும் வந்து விட்டு போயிடுறாரு. என்ன சாபம் அப்படின்னா, தக்க சமயம், அதாவது நீ வந்து போருக்கு போகிற அப்படின்றப்ப அந்த இடத்துல எதிரி வந்து உன்னை அடிக்கிறான்றப்ப அந்த இடத்துல உன்னுடைய தேர் வந்து குழியில் வந்து மாட்டிக்கோ அப்படின்னு இந்த ஒரு சாபத்தை வந்து விட்டு போயிறாரு. உன்னால் இந்த தேரை வந்து கண்ட்ரோல் பண்ணி அந்த கண்ணுக்குட்டி வந்து காப்பாற்ற முடியல, இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நாளைக்கு நடக்கும். நீ ஒரு சரியான ஒரு நேரத்தில் சரியான ஒரு இடத்துக்கு வந்து போகும்போது அந்த இடத்துல உன்னுடைய தேர் வந்து கீழே வந்து சிக்கிக்கும், குழியில் வந்து மாட்டிக்கும் அப்படின்ற அந்த ஒரு சாபத்தை அவர் வந்து கொடுத்துட்டு போகிறாரு. கண்ணுக்குட்டி ஏன்டா ஏன் அநியாயம், ஒரு கண்ணுக்குட்டி செத்து போச்சுன்னு சொல்லிவிட்டு இவருக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சாபத்தை வந்து கொடுக்குறதா? இந்த மாதிரியான குட்டி குட்டி சாபங்கள் தான் நம்முடைய கர்ணன் அவர்கள் இறப்பதற்கு மிக முக்கிய காரணமாக வந்து போனது. அதிலும் வந்து மிக முக்கியமான இன்னொரு சாபம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் கர்ணனுடைய அம்மா வந்து குந்தி அப்படின்னு சொல்லிட்டு. குந்திக்கு பார்த்தீங்கன்னா அது வரைக்குமே வந்து விஷயம் தெரியாது. இந்த போர் வந்து வரப்போகுது அப்படின்றனால கிருஷ்ணன் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து பிளான் போடுறாரு. என்ன பண்ணலாம், கர்ணனை வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணணும். கர்ணன் இருக்கக்கூடிய இடம் வந்து மிகவும் டேஞ்சர் தான். கர்ணனை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுருந்தா தான் எல்லாத்தையும் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் பல விஷயங்கள் வந்து பண்ணுறாரு. இந்த காலில் வந்து அந்த வண்டு கடிச்சதாக இருக்கட்டும், இல்லை வந்து இது கவசத்தை இந்திரன் கேட்டதாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணனுடைய வேலை தான். இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, குந்திக்கு வந்து தெரியாது கண்ணன் தான் கர்ணன் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகன் தெரியாது. இப்படி இருக்கும்போது கிருஷ்ணன் அவர்கள் போயிட்டு அப்படியே மெல்ல பார்த்தீங்கன்னா குந்தியுடைய காதில் வந்து ஓதுறாரு, உன்னுடைய மகன் இறந்து போகலை, உன்னுடைய மகன் இன்று வரை உயிரோடு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து கொளுத்தி போட்டு, உன் மகன் வேறு யாருமே கிடையாது கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாரு. சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த இடத்துல நம்ம கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீ வந்து உன் மகன்கிட்ட ரெண்டு வரங்களை வந்து கேட்டு வா, ரெண்டு வேண்டுகோளை வந்து வச்சுட்டு வா, அந்த ரெண்டு வேண்டுகோளையும் கண்டிப்பாக உன் மகன் உனக்காக வந்து செய்வான், இதை மட்டும் செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கண்ணன் அவர்கள் குந்திக்கிட்ட வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, முதல் விஷயம், அதாவது நம்ம இவர்கிட்ட கர்ணன்கிட்ட இருக்கக்கூடிய அஸ்திரங்களிலே மிகவும் வலிமையான ஒரு அஸ்திரம் அப்படின்னா நாகாஸ்திரம் அப்படின்ற இந்த ஒரு அஸ்திரத்தை வந்து சொல்லலாம். இந்த அஸ்திரத்தை ஒரு முறை தான் அர்ஜுனன் மேலே வந்து நீ வந்து விடணும், அதுக்கு மேலே வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு வரத்தை வந்து நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு குந்திக்கிட்ட வந்து நம்முடைய கண்ணன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அடுத்த இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான்கு பேர், அதாவது அர்ஜுனனை தவிர்த்து மற்ற நான்கு பேரையும் கொல்லக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு வரத்தையும் நீ வந்து வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு நம்முடைய கண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா குந்திக்கு வந்து சொல்லி விட்றாரு. இதனால் நம்முடைய குந்தியம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நேராக போகிறாங்க, கர்ணனை வந்து மீட் பண்ணுறாங்க. நான் தான் உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்ல ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து மனமுருகி அந்த இடத்துல வந்து ஆள்றாங்க. ஒரு கண்கொள்ளா காட்சியாக வந்து இருக்கு. அப்படி இருக்கிற அந்த ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இரண்டு வரங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்குறாங்க. நம்முடைய கர்ணனும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி ஓகே, அர்ஜுனனை நான் வந்து மொதல் அஸ்திரத்திலே வந்து கொன்றுவேன், எனக்கு வந்து அடுத்த அஸ்திரம் வந்து தேவைப்படாது, கண்டிப்பாக நான் வந்து முதல் அஸ்திரத்திலே அவனை வந்து போட்டு தள்ளிடுவேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு அஸ்திரத்துக்கு மேலே வந்து பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் வந்து நால்வர் வந்து கொல்ல மாட்டேன், இந்த நால்வர் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனாலே ஒரு முறை நம்முடைய பீமன் அவர்கள் வந்து எஸ்கேப் ஆகிறாரு இந்த ஒரு விஷயத்துலேருந்து.
அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா இந்த இடத்துல அர்ஜுனன் அப்படின்ற ஒரே ஒருத்தர் தான் வந்து இருக்காரு. அந்த இடத்துல நம்முடைய கர்ணனும் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் அர்ஜுனனை கொன்னுட்டு அப்படின்னா உனக்கு ஐந்து மகன்கள், அதேமாதிரி அவன் என்னையை கொன்னுட்டான் அப்படின்னா அப்பயும் உனக்கு வந்து ஐந்து மகன்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையெல்லாம் வந்து சொல்கிறாரு. அந்த இடத்துல கர்ணன் அவர்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் என்னுடைய தாயின்னு வந்து யாருக்குமே வந்து தெரியாது, இன்றைக்கி நீங்களே வந்து என்கிட்ட சொல்கிறீங்க, இந்த விஷயம் அப்படியே வந்து இருக்கட்டும், இந்த போர்க்களம் முடியிற வரைக்கும் இந்த விஷயம் யாருக்குமே வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரெக்வஸ்ட்டை நம்முடைய கர்ணன் அவர்கள் தன்னுடைய தாயான குந்திக்கிட்ட வந்து வைக்கிறாரு. அடுத்த ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நான் இறக்குறேன் அப்படின்னா என்னுடைய உயிர் உன்னுடைய மடியில் வந்து போகணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட்டாக வந்து வைக்கிறாரு. அப்படியே இந்த தாய் சென்டிமெண்ட்டில் கர்ணன் அவர்கள் நம்ம மனசே வந்து கரைய வச்சுட்டாரு. அந்த கர்ணன் படத்தை, அதாவது இந்த வீடியோ போகிறதுக்காகவே நான் வந்து அந்த கர்ணன் படத்தை முழுசாக வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக வந்து பார்த்தேன். நம்மளுக்கு வந்து அப்படியே வந்து கண்ணுலாம் வந்து கலங்குது. கர்ணன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு நபராக நம்முடைய கண்களுக்கு வந்து தெரிகிறாருன்றது இந்த படத்தின் மூலமாக தெரியுது. இந்த படத்தில் கண்டிப்பாக வந்து நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்களை வந்து பாராட்டி தரணும். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நடிப்பை வந்து காமிச்சிருந்தார். இது என்ன சொல்கிறதுக்கே வந்து வார்த்தைகள் இல்லை. அடுத்து நம்முடைய கர்ணன் அவர்கள் வாங்கிய மிக முக்கியமான ஒரு சாபம் அப்படின்னா, இந்த மாதிரி கடைசி அந்த போர் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அப்படி வந்து போர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய துரியோதனன் அவர்கள் சல்லியன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவரை வந்து தேரோட்டுறதுக்கு வந்து கூப்பிட்டு வராரு. சல்லியன் அப்படின்ற இவர் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் வந்து அவனுக்கெல்லாம் வந்து வரமாட்டேன், அவன் யாருன்னே தெரியாது, அவனுக்கு நான் எதுக்கு வந்து தேரோட்டம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சல்லியன் அவர்கள் ஃபஸ்ட்டு வந்து மறுக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து துரியோதனுடைய முகத்தை பார்த்து சரி நானே வந்து தேரை வந்து ஓட்டுறேன், அந்த பக்கம் கிருஷ்ணர் வந்து எப்படி வந்து பாண்டவர்களுக்கு பக்கத்துணையாக இருந்து தேரோட்டி வராரோ அதே போல் நீ நம்ம கௌரவர்களுக்கு தேரோட்டையாக வந்து இருந்து நீ தான் வந்து செயல்படணும், முன்னின்று காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு வார்த்தையை சொன்னோடனே சல்லியனும் வந்து கூட வந்து வராரு. இப்படி வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாகாஸ்திரம் அப்படின்ற ஒரு அஸ்திரத்தை பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய இவர் வந்து விடுறாரு. யார்? நம்முடைய கர்ணன் அவர்கள் அர்ஜுனன் நோக்கி வந்து விடுறாரு. அப்படி வந்து நோக்கி விடும்போது என்ன ஆகுது, அந்த இடத்துல நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் வந்து கரெக்டாக வந்து யோசிக்கிறார். அந்த நாகாஸ்திரம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக தலையை வந்து போட்டு தள்ளிடும். அந்த இடத்துல நம்மால் ஒன்று சொல்கிறாரு, சல்லியன் அப்படின்ற இவர் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீ வந்து அர்ஜுனுடைய மார்புக்கு வந்து குறிவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து சொன்ன உடனே உடனே கர்ணன் அவர்கள் வந்து இல்லை இல்லை என்னாலாம் வந்து நீ சொல்கிற மாதிரிலாம் வந்து செய்ய முடியாது, நான் வந்து அவனுடைய கழுத்துக்கு தான் வந்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாரு. நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு நீ வந்து மார்புக்கு குறிவை, அங்கே வந்து கழுத்துக்கு வந்து வைக்காத. கர்ணனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அர்ஜுனனுடைய தலையை வந்து கொய்யணும், தலையே வந்து வெட்டி எடுக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய எண்ணமாக வந்து இருந்தது. அதனால் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா க கழுத்துக்கு வந்து குறி வச்சான். அப்படி வந்து குறி வச்சு அடிக்கும்போது அந்த இடத்துல நம்முடைய கிருஷ்ணர் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்ச் போட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா தேரை வந்து ஒரு அடி வந்து கீழே இறங்க வச்சிட்டாரு. காலால் மிதித்து தேரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இறங்க வச்சிட்டாரு. அதனால் என்னாச்சு அப்படின்னா கழுத்துக்கு வர அந்த அஸ்திரம் பார்த்தீங்கன்னா இந்த தலைக்கு வந்து போயிடுது, அந்த கிரீடத்துக்கு வந்து போயிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய அர்ஜுனன் அவர்கள் அந்த ஒரு இடத்துல வந்து பிழைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது இன்னும் நிறைய நாகாஸ்திரங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணன் கிட்ட வந்து இருக்குது. சல்லியன் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ மீதி இருக்கக்கூடிய அந்த அஸ்திரங்களை வச்சு க எவனை அர்ஜுனனை வந்து போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்ன உடனே அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணனுக்கு வந்து யோசனை வருது. என்ன அப்படின்னா, நாகாஸ்திரம் அப்படின்ற ஒரு அஸ்திரத்தை ஒரு முறை தான் வந்து நான் வந்து அர்ஜுனன் மீது வந்து பயன்படுத்துவேன், மறுமுறை வந்து பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாய்க்கு வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துருக்கனால அந்த ஒரு இடத்துல அப்படியே வந்து மனம் இறுகி போய் நிற்கிறாரு. இப்படி இருக்கும்போது வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துல வந்து கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் வருது. சல்லியன் கிட்ட வந்து சொல்கிறாரு, தேரை வந்து ஓட்டு அப்படின்னு சொன்ன உடனே வேகமாக பார்த்தீங்கன்னா சல்லியனும் வந்து தேரை வந்து ஓட்டின்னு போகிறாரு. அப்படி வந்து தேரை வந்து வேகமாக வந்து ஓட்டின்னு போகிற அந்த ஒரு தருவாயில் அப்போ தான் அந்த சாபம் பலிக்குது. என்ன அப்படின்னா, அந்த கண்ணை வந்து கொன்னார்ல, அந்த சின்ன கண்ணுக்குட்டியை வந்து கொன்னார்ல. ஸோ அப்படி வந்து கண்ணுக்குட்டியை வந்து கொல்லும்போது அவர் வந்து ஒரு சாபம் போட்டிருப்பார், தக்க சமயத்தில் உன்னுடைய தேர் வந்து பழுதாகி குழிக்குள் மாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னார்ல. அந்த ஒரு விஷயம் வந்து நடக்குது. குழிக்குள்ளே அந்த தேருடைய சக்கரங்கள் வந்து மாட்டுது. சல்லியன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து எகிரி குதிச்சு வந்து ஓடி போயிடுறாரு. நீ எப்படி போனால் என்ன, நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. நம்முடைய கர்ணனும் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த தேரை வந்து சரி செஞ்சு அந்த தேருடைய சக்கரத்தை வந்து வெளியில் வந்து இழுத்து வச்சுட்டு நம்ம வந்து போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த தேருடைய சக்கரத்தை வந்து தூக்குறாரு. அப்படி வந்து தூக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நம்முடைய கண்ணன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அர்ஜுனன் கிட்ட இந்த நேரத்தில் அவனை வந்து கொன்னுரு, இல்லை அப்படின்னா அவன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனனும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல கர்ணன் அவர்கள் வந்து போட்டு தள்ளுறாரு. நேருக்கு நேராக வந்து சண்டை இல்லை, வேறு வழியே இல்லை. அந்த இடத்துல ஒரு ஒரு சிக்கலில் வந்து மாற்றிருக்கக்கூடிய அந்த இடத்துல என்ன சொல்கிறது, போரின் விதிமுறைகள் மீறி இது வந்து தவறுன்னு தெரிஞ்சுமே அவங்க வந்து அந்த இடத்துல கர்ணன் அவர்களை வந்து கொல்றாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா கர்ணனுக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. கர்ணன் வந்து எந்த அளவுக்கு கொடை வள்ளல்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். தன்னுடைய கவசத்தை வந்து கொடுத்ததாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள் தன்னை நாடி வந்தவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்து சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொடை வள்ளலாக நம்முடைய கர்ணன் அவர்கள் வந்து திகழ்ந்தார். அப்படிப்பட்ட கர்ணன் அவருடைய மரணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மகாபாரத ரசிகர்களிடையே வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தும். எனக்கும் வந்து ரொம்பவே வந்து கலக்கமாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் யார் அந்த கர்ணன், யார் அந்த கர்ணன், நான் வந்து சினிமாவுக்காக தான் இப்படி வந்து பண்ணுறாங்கன்னு நினச்சேன். ஆனால் ரியல் லைஃப்லையுமே நான் என் கண்ணு முன்னாடி நம்ம ஊரில் நடக்கிற அந்த தெருக்கூத்தை வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல கர்ணன் அப்படின்ற ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றனால மிகப்பெரிய ஒரு கூட்டமே வந்து எழுந்து போனாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து இருந்தது. கர்ணன் அப்படின்றவர் வந்து இறந்து போனதுக்கு மிக முக்கிய காரணமே என்ன அப்படின்னா அவர் வாங்கிய சாபங்கள் தான். அந்த பரசுராமர் அவர்கள் விட்ட அந்த சாபமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து தாய் வாங்கிய அந்த வாக்குறுதிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்திரன் வாங்கி போன அந்த கவச குண்டலமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அந்த கண்ணுக்குட்டியை வந்து அவர் வந்து கொன்னதுனால அந்த இடத்துல வந்து சாபமாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள், இத்தனை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அங்கங்கே ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து அந்த எல்லா பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ணன் அவர்களை லாக் பண்ணி தான் அந்த ஒரு இடத்துல அவர் வந்து நிராயுதபாணியாக வந்து இறந்து போயிருக்காரு. ஒரு வீரனை நேருக்கு நேர் சண்டை போட்டு சாய்க்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு கர்ணன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இந்த படத்தின் மூலியமாகவும் இந்த மகாபாரத கேரக்டரின் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து தெரிய வருது.
இத்துடன் இந்த மகாபாரதத்தின் கர்ணன் மரணம் வந்து முடியுது. அடுத்த பார்ட்டில் நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்றத வந்து பார்த்தரலாம். அதே மாதிரி நம்முடைய கர்ணனுக்கும் துரியோதனுக்கும் இடையே உள்ள நட்பை பற்றி வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தரலாம். அடுத்து நம்முடைய சகுனி அவர்கள் வந்து எப்படி இறந்தாருன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தரலாம். கடைசியாக நம்முடைய துரியோதனன் அவர்கள் வந்து எப்படி இறந்தாருன்றதை வந்து பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய துரியோதனன் அவர்கள் வாங்கிய சாபம் என்னன்றதையும் வந்து பார்த்தரலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்து ஒரு ஆறு பாகம் இல்லை வந்து ஏழு பாகம் கொண்டு போயிடுவேன்னாட்டுங்குது. மூணோடு முடிக்கலாம்னு நினச்சேன். பட் வந்து இன்றைக்கி வந்து நாலாயிடுச்சு. நாலோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் வந்து நாலும் வந்து நீழ்ச்சி ஆகுது. எட்டாயிரமோன்னு கொஞ்சம் வந்து யோசனையாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மகாபாரதத்துக்குள்ளே வந்து போகும்போது நமக்கு வந்து எல்லா விஷயமும் வந்து பெருசாக தெரியுது. நான் வந்து சின்ன விஷயமா நினைக்கிறேன், ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய கடல் மாதிரி தெரியுது. உள்ளே போயிட்டு காலை வச்சா தான் தெரியுது. அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வந்து வெளியிலே வர முடியாதாட்டுங்குது. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே வந்து ஆர்வமாக எனக்கு வந்து போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்கிற பெல் ஐக்கன் பண்ணுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.